குட் மார்னிங் சார் குட் மார்னிங் மீட் மிஸ்டர் பிரதீப் இன்ஸ்பெக்டர் நம்ம டிபார்ட்மெண்ட் தான் சக்கரவர்த்தி You ஹலோ சக்கரவர்த்தி தங்கி சார் நேத்து காலையில நம்பர் பத்து சாந்தி காலனிக்கு நீ போயிருந்துருக்க எதுக்காக போயிருந்தேன் தெரிஞ்சுக்கலாமா அந்த வீட்டில் ஒரு போர்ஷன் வாடகைக்கு விடப்படும் விளம்பரம் வந்திருந்தது அது விஷயமா போனேன் வீடு கிடைச்சதா கிடைச்சது சார் இப்ப நாங்க தான் தங்கியிருக்கேன் நேத்து ராத்திரியே அந்த பெண்ணை ஹோட்டல் பேரடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கிறேன் போர் செலவுல அவளுக்கு விருந்து கொடுத்துருக்கேன் நம்ம கரெக்ட்

படக்கம்போல் சாந்தி காலன்க்கு நடந்து போய் கொண்டਿਰ்தோ மிஸ்டர் சக்ரவர்த்தி நான் ஷாப்பிங் போறேன் கொஞ்சம் வீட் பாத்துக்கங்க ஓகே อืม வெளிய போய்ட்டு அவ திரும்பி வரதுக்குள்ள இந்த வீட் கொஞ்சம் மோப் பண்ணிடுப்போம் சர்வ பூட்டுகளுக்கும் இவிடத்தில் சாவிகள் கிடைக்கும் இது நெக்ஸ்ட் மர்மரூம முதல்ல பாப்ப வெரி சிம்பிள் வெரி சிம்பிள் ஐயோ என் மாதிரி இருக்க ஒரே கம்பு

வளர்க்கறதுக்கு ஒரு தாய் வேணுங்கிற எண்ணத்துல எங்க அப்பா எங்க அம்மா அவரை ரெண்டாந்திரமா கட்டிக்கிட்டாரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் பிறந்தேன் பூபதி தாய் இல்லாத பிள்ளைங்கறதுனால எங்க அம்மா உன் மேல அலாதி பிரியம் வச்சிருந்தாங்க நானும் அவன கூட பிறந்த அண்ணனா நினைச்சு பாசத்தோட பழகினேன் ஆனா எங்க அண்ணன் என்னையை எங்க அம்மாவும் விதர்ப்பமா நினைச்சு விரோதிகள மாதிரி பார்த்தா எனக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது எங்க அம்மா கால மரம் நினைச்சிட்டாங்க எங்க அப்பா ராணுவத்துல இருந்து கட்டாய ஓய்வு வாங்கிட்டு எங்களோடவே வந்து தங்கிட்டாரு முத்தி போன புத்து நோய் மாதிரி பூபதி கெட்ட நடவடிக்கைகளின் கட்டத்துக்கே போயிட்டான் மனம் வந்து போன அப்பா ஒரு காலகட்டத்துல அவனை தன் பிள்ளை இல்லைன்னு கை கழுவிட்டாரு பிற்காலத்துல எனக்கு ஒரு பிடிமானம் வேணுங்கிற நினைப்புல எனக்கு தெரியாம இந்த வீட்டை எங்க அப்பா என் பேர்ல எழுதி வச்சுட்டாரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இருந்துட்டாரு வீடு என் பேர்ல இருக்குங்கிற விவரம் தெரிஞ்ச உடனே எங்க அண்ணன் பூபதி இந்த வீட்டை தம் பேர்ல மாத்தி கொடுங்க என்ன பல தடவை வற்புறுத்தனா ஒழுக்கிட்ட வாழ்க்கையை விட்டுட்டு நிரந்தரமா ஒரு உத்தியோகத்துல உட்காரு நானே உனக்கு ஒரு நல்ல பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் இந்த வீட்டையும் உன் பேர்ல எழுதி வச்சுட்டு நான் எங்கேயாவது போய் நேரமே ஒழிச்சு போடச்சிக்கிறேன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன் அவ என்ன நம்பல எனக்கு யாரோ கள்ளக்காதில் இருக்கிறதாகவும் அதனாலதான் நான் நான் போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறதாகவும் குடிச்சிட்டு வந்து என் கூட அடிக்கடி சண்டை போடுவான் சரி சமயம் பக்கத்து வீட்டுக்காரங்க பஞ்சாயத்துக்கு வருவாங்க நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு

அப்பா சித்தப்ப தூக்கு மாத்திரையை போட்டுட்டு கூட இருக்கான் இந்த கேசட்ல அகில உலக கவர்ச்சி அர்த்தனை எல்லாத்தையும் மொத்தமா பாத்திர வேண்டியதான் அகில உலக கவர்ச்சி கண்ணிகளே குறைஞ்ச நெஞ்ச நிமிந்து வாங்க இங்கிலஷ் படம் இங்கிலீஷ் படம் தான் என்னமா எடுக்கிறான் ஒரே புல்லரிப்பு ஏதோ ஒரு இடத்துல உருவனதுக்கு அப்புறம் சொல்றோயோ தூயில உருவிட்டானே யார் செஞ்ச புண்ணியமோ இன்னைக்கு அவசர போட்டேன் இல்லைன்னா என் கேஜி என்ன ஆகிறது. பானு நான் ஒண்ணு கேட்டா தருவீங்களா கேளுங்க தரக்கூடியதா இருந்தா உங்ககிட்ட இல்லாதது என் கேட்டு போறேன் நீங்க நினைச்சா உடனே தரலாம் என்ன பேடிக பலமா இருக்கு கேளுங்க கொஞ்சம் கதவை ஆளு பேர மாதிரி மூட பேசுறாரு என்ன குடுங்க

நீங்க என்ன சொன்னால சரி உங்க உருப்படிகளை தேய்ச்சிட்டு நகரமாட்டேன் எந்த பக்கம் ஒரே மடி இருக்கு எங்க பொட்டி வைக்கிறது எப்படி ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு தேய்க்க ஆரம்பிப்போம் என்ன துணி கருக்கிற வாழ் வருது

கடை கூட்டு போய் என் சொந்த செலவுல பத்து டிரெஸ் வாங்கி தரேன் இனிமேல் ஜென்மத்துக்கும் பொம்பளைங்க சமாச்சாரத்தில் தலையிடவே மாட்டேனே